ஹாய் குட்டீஸ், இன்றைக்கும் நான் அதே தான் கண்டினியூ பண்ண போகிறேன். பே கொர்நேலியு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி யோப்பா பட்டணத்துக்கு போய் பேதுரு மனுஷனை கூட்டின்னு வர சொல்லி ஆள் அனுப்புகிறார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படி ஆள் அனுப்புகிறப்போ அங்கே போகிறதுக்குள்ளே பேதுரு என்ன பண்ணுறாரு, மேல் வீட்டு அறையிலேருந்து ஜெபிக்கிறாரு. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ வானம் திறக்கப்பட்டதையும் அதுலேருந்து துப்பட்டா துப்பட்டா பார்த்துருக்கு நம்மளாம் போத்தும் இல்லையா, நாலு பக்கம் அப்படியே தொங்கிட்டு இறங்கி வரா மாதிரி இவர் பார்க்குறாரு. இப்போ யார் பார்க்கறது? பேதுரு பார்க்குறாரு. அப்போ பேதுரு பார்க்குறப்போ இந்த சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து அந்த கடைசி அதிகா வசனங்கள் முடிகிற மட்டும் நடக்கும் பிள்ளைங்களா. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த துப்பட்டா இறங்கி வரப்போ பார்க்குறப்போ பேதுரு பார்த்தா அதில் என்ன பண்ணுறாங்க, ஊர்வனை பரப்பனை, அது உங்களுக்கு தெரியல, ஆடு மாடு கோழி எல்லா விலங்குகளும் இருக்குது பிள்ளைங்களா. உடனே தேவதூதர் சொல்கிறாரு, பேதுரு இதில் இருக்க எல்லாத்தையும் அடித்து புசி, அதாவது நீ சமைச்சு சாப்பிடு, நீ பசியாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் தேவ இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். பேதுரு சொல்கிறாரு, ஐயையோ இந்த இதெல்லாம் அசுத்தம் ஆண்டவரே, இந்த அசுத்தத்தெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, பேதுரு இது வந்து அசுத்தமே கிடையாது, நான் படைத்தவைகள், இதை நீ அடித்து புசி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் பேதுருக்கு மனசே இல்லை. மறுபடியும் அந்த துப்பட்டா என்ன பண்ணுச்சு, வானத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஏற்கனவே பேதுருக்கிட்ட ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, கொர்நேலியுடைய சம்பவங்கள் எல்லாவற்றையும் பேதுருக்கிட்ட சொல்லிட்டாரு. அப்போது பேதுரு என்ன பண்ணுறாரு, ரெடியாக இருக்காரு. கதவு தட்டுறது யாருன்னு திறந்து பார்த்தா அங்கே இரண்டு மனுஷர்களும் ஒரு போர்ச்சேகரும் நிற்கிறாரு. அப்போது அவர் அவர் இந்த ரெண்டு மனுஷர்கள் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி எங்கள் தலைவர் எங்கள் கொர்நேலியு அதிபர் உங்களை என்ன பண்ண சொல்லியிருக்காரு, அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு, நீங்கள் தயவு செய்து வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஏற்கனவே எல்லா விஷயம் பேதுருக்கும் தெரியும் தானே. பேதுரும் அவர்களோடு கிளம்பி போகிறார். அப்படி கிளம்பி போகிறப்போ கொர்நேலியு வீட்டில் பிரவேசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொர்நேலியு மட்டும் இல்லை பிள்ளைங்களா, அவருடைய இன ஜன பந்துக்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா யார் ஏன் சொல்லு பார்க்கலாம், அவர் தேவ மனுஷன் நம்ம வீட்டுக்கு வராரு, அவருடைய வேத வசனங்களை நம்ம கேட்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தில் தன் உற்றார் உறவினர் எல்லாரையும் அழைப்பிச்சு விருந்து ரெடி பண்ணி அவருக்கு என்ன பண்ணுறது, பரிமாறுறதுக்கு ரெடியாக இருக்கார் பிள்ளைங்களா. கொர்நேலியுவே ஓடி போய் பேதுருவை அழைச்சி உட்கார வச்சு ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லாம் அவர் சொல்ல கேட்டு தானும் மகிழ்ச்சி அடைந்து தன் குடும்பத்தாரும் மகிழ்ச்சி அடைந்ததை நம்ம பார்க்குறோம். பாரு பிள்ளைங்களா, தான் மட்டும் அந்த இன்பத்தை பெறக்கூடாது, ஆண்டவருடைய வேத வசனங்களை தன்னுடைய இன மக்களும் எல்லாரும் கேட்டு பயன்பெறணுன்ற நல்ல எண்ணம் யாருக்கு இருந்தது, கொர்நேலியுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட கொர்நேலியு பேதுருவை நல்ல முறையில் உபசரித்து அவருடைய வேத வசனங்கள் பரவ இன்னும் அதிக அதிகமாய் உதவியாக இருந்தார். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நமக்குள்ளே வச்சுக்காம மற்றவங்களும் பயனடைய நம்ம என்ன பண்ணோம்? சொல்லித்தரணும் பிள்ளைங்களா. இந்த சிறு வயசுலேருந்து நாம் என்ன பண்ணோம்? ஆண்டவருடைய வேத வசனங்களை கை கொள்ளணும். பாய் குட்டி.